ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது TET தேர்வு எழுத போகிற ஆசிரியர்களுக்காக ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. அதாவது டிஆர்பி பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க, ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதுசாக ப்ரெஸ் ரிலீஸ் வந்து வந்திருக்கு பதிமூணாந்தேதி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி. ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சார்ந்து தாள் ஒன்று பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து TN TET paper one மற்றும் தாள் ரெண்டு பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து TN TET paper two ஆகிய தேதிகளில் தேர்வுகள் நடைபெற உள்ளது. இத்தேர்விற்கு விண்ணப்பிக்கும் போது ஏற்படுத்திய அப்ளிகேஷன் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு ஒரு சில விண்ணப்பதாரர்கள் மறந்த நிலையில் இணையதளத்தில் சரியான முறையில் நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட் பதிவிறக்கம் செய்ய முடியாததாலும் தற்போது ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தொடர்ந்து கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் கீழ்கண்டவாறு மாற்று ஏற்பாடு செய்யப்படுகிறது. தேர்வர்கள் கீழ்கண்ட படிநிலைகளை step to down step to download the hall ticket பின்பற்றி தங்களோட தேர்வு கூட நுழைவு சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஃபஸ்ட்டு வெப்சைட்டுக்கு போங்க. Hall ticket download option in the left side of the website home page. வெப்சைட்டோட லோ ஹோம் பேஜோட லெஃப்ட் சைடில் ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி Tamil Nadu teachers eligibility test T N TET two thousand twenty five hall ticket in link shown in the top of the page. அது நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டாப் ஆஃப் the பேஜில் லிங்க் வந்துடும். So select your examination applied for, எந்த எக்ஸாமினேஷனுக்காக அப்ளை பண்ணியிருக்கீங்க, பேப்பர் ஒன்னா பேப்பர் டூவான்றது போடுங்க. ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் போடுங்க. அப்ளிகேஷன் ஐடி நம்பர் அப்படி இல்லைனா அப்ளிகேஷன் ஐடி நம்பர், அப்படி இல்லைனா email I D, any at the time of application எந்த எது கொடுத்தீங்களோ அது ஏதாவது ஒன்று போடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து டேட் ஆஃப் பர்த் கொடுங்க. அப்புறமா ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பாஸ்வேர்டை மறந்துட்டீங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த ஆப்ஷனை டிஆர்பிலேருந்து உங்களுக்கு கோரிக்கை வைத்ததன் காரணமாக உருவாக்கி கொடுத்துருக்கிறார்கள். ஆல் the best, எல்லாரும் நல்லா பண்ணுங்கள். மேலும் விரிவான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.